கொடுக்க மாட்டாங்க, செம ஜாலி. இப்போ எலெக்ஷன் வந்தா கலெக்ஷன் பண்றவங்கள செம ஜாலி தெரியல. எலெக்ஷன் டைம் நமக்கு கலெக்ஷன் டைம் சில தெரியல. அதனால வரி வசூல் டைம் அவங்களுக்கு கலெக்ஷன் டைம் இல்லை, அவங்களுக்கு ஒரு செலிப்ரேஷன். இப்போ அங்கே நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சின்னது, கவர்னர் அங்கேருந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருப்பார். பாகூர்னு ஒரு ஊர் இருக்கு, ஒரு 20-30 கிலோமீட்டர் தள்ளி. அந்த பாகூர் டவுனை சுற்றி ஒரு 30-40 வில்லேஜில் வரி வசூல் பண்ண போறாங்கன்னா அந்த கொடி அந்த அந்த கிராமத்தில் கொடி ஏறி இருக்கும். 10 நாள் என்னது பிரெஞ்சு கொடி ஏறி இருக்கும். இங்கேருந்து அவர் கோட்டையிலேருந்து அந்த லென்ஸில் பார்த்தா கொடி எங்கெங்க ஏறுதோ அங்கே இன்கம் இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். 10 நாள் அங்க அதெல்லாம் கணக்கு அங்கேயே முடிச்சிருவாங்க. இங்கே தாசில்தார், அங்கே அமல்தார், இல்லை அதுக்கு பேர் முடிச்சு அவங்க அங்கேருந்து எடுத்துட்டு வந்து இங்கே இருக்கிற கணக்கு பிள்ளைகிட்ட கொடுத்து அவர் உட்காந்து எல்லாத்தையும் கணக்கு பார்த்து நிர்வாக செலவு, அட்மினிஸ்ட்ரேஷனு, போர் நிதி எல்லாம் பிரிச்சது போக மீதியை தங்கமாக மாற்றி ஒரு பெரிய கிராண்ட் ஃபங்க்ஷன் வச்சு எடுத்துட்டு போயிட்டு ராஜா மரியாதையோடு எடுத்துட்டு போய் கொடுப்பாங்க. கரெக்டாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட், இது பிரெஞ்சு கவர்மெண்ட். இது எல்லாமே திருவிழா. வரி எப்படி வசூல் பண்றாங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி வேட்டை வச்சா வசூல் பண்ண மாட்டாங்க. வரி எடுத்துட்டு வந்து ஒரு ராஜா கொடுக்கல அப்படின்னா தான் படை எடுக்கிறாங்க. அந்த திருவிழா டைம்ல கொடுக்கலன்னா படை எடுக்கிறாங்க. 3 வருஷம் 4 வருஷம் பெண்டிங் வச்சிடறான். என்னது, பிரிட்டிஷ் இளவரசர் வர்றாரு. இப்ப இவரு பக்கம் அவர்கிட்ட கொடுத்து அனுப்பணும். எது இப்ப நீங்க மாநாடுன்னு எல்லா கட்சியிலும் இப்ப மாநாடு நடக்குதா? அந்தந்த மாவட்டம் வராரா? வர தலைவர் வரி வாங்கி தானே போறாரு, சில கோடி கலெக்ஷன் எடுத்து தானே போறாரு. அது போல பிரிட்டிஷ் இளவரசர் நாட்டுக்கு வந்து இங்க என்ன பண்றாரு? இங்க அவர் கிளம்பி வராருன்னு 6 மாசம் முன்னாடி தந்தி வந்துடும். 6 மாசமா கப்பல்ல வராருன்ட்டு. இவங்கெல்லாம் 3 மாசம் முன்னாடி கிளம்பி போய் டெல்லியில உட்காந்துருவாங்க. அவர்கிட்ட ஒரு வருஷம் 3 மாசம் அவர்கிட்ட உட்காந்து எல்லா வசூலும் அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு பெண்டிங்கெல்லாம் அப்போ கிளியர் ஆயிட்டான். வரதே ஆடிட்டிங் தான் வராங்க. எதுக்கு வராங்க? ஆடிட்டிங் தான் வராங்க. வந்துட்டு பரிசு பொருட்களோட கப்பல் நிறைய எடுத்துக்கிட்டு போறாங்க. ஏன்னா எல்லா ராஜாவும் போய் போட்டி போட்டு நின்று கொடுப்பாங்க. அங்க இளவரசர் வராரு, அங்க ராணி பட்டம் சுட்டுறாங்க. நீங்க திருநெல்வேலி மாவட்டத்துல வீரகரளம்புதூர்னு ஒரு ஊர் இருக்கு. சுரண்டையிலிருந்து நீங்க போனீங்கன்னா அங்க ராணி பட்டம் கட்டுறதுக்கு இங்க ஆர்ச்சி வச்சிருக்கோம். போய் பாருங்க, எவ்வளவு தூரம் டெல்லியில நடக்குது, இங்க ஆர்ச்சி இருக்குது. நீங்க போய் பாருங்க, இன்னைக்கு பாருங்க. நிறைய பேர் கவனிக்கிறதுல அந்த ஆர்ச்சை, ரைட்டுங்களா?
இருக்கு போக போக பிரச்சனை.
எல்லா ஊர்லயும் அந்த அடையாளம் இருக்கு. காளிங்கராய கால்வாயில இருக்கு அந்த அடையாளம். ரைட்டுங்களா சொல்றது? எல்லா ஊர்லயும் அடையாளம். நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு தெரியும். அங்க கனெக்டடா இருந்திருக்காங்க ஜமீன்தார் அட்மினிஸ்ட்ரேஷன். எப்பா வராரு, நீங்க பண்ணி ஆகணும், நீங்க செலிப்ரேஷன் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு பண்ணணும். அது வரி வசூல் வந்து ஒரு திருவிழா தான், நல்லா நடக்கும். பொன் தங்க வளையம். நீங்க இது வந்து இப்ப நமக்கு ரெக்கார்ட் ஆகிருக்கு, பதிவாயிருக்குது. இப்போ நீங்க கோரி முகமது வந்தாரு, கஜினி முகமது வந்தாரு, அந்த குஜராத்தில் அந்த கோயில் இருக்குல்ல, சந்திரமௌலீஸ்வரர் கோயிலா,
சோமநாதர் சோமநாதர்
சோமநாதர் கோயில், எல்லாம் சோமநாதர் தான். அந்த கோயிலில் தங்கத்தெல்லாம் எடுத்துட்டு போனாங்க. அந்த தங்கம்லாம் என்னது? சுற்றி இனாம் வில்லேஜ். என்னது? சுற்றி இனாம் வில்லேஜ். விவசாயம் விளைஞ்சா வரி எங்கே போய் சேரும்? தங்கம் அங்கே போய் சேரும்.
கோயில்.
தங்கம் எங்கே சேர்ந்தாலும் ஒரு இடத்துல சேர்ந்தா மக்களுக்கு பயணம் இல்லைன்னா அதை பேராசை மட்டும் ஒருத்தன் வருவான் தானே. உங்களுக்கு புரிச்சுல சொல்றது? எல்லா கோயிலும் இனாம் வில்லேஜ் வச்சிருந்தாங்க. தங்கம்லாம் தங்கமாக வச்சிருந்தாங்க, வரி வசூல் பண்ணி வச்சிருந்தாங்க. ரைட்டுங்களா? அதனால தான் அது போயிடுச்சு. அந்த சேர்த்து வச்சதுல தர்மம் இல்லை. என்னது? சேர்த்து வச்சதுல தர்மம் இருந்தால் அது இருக்கும், அது போயிடுச்சு. இன்றைக்கி அது பாலிடிக்ஸ்னு வச்சுக்கோங்க. சில அது அவங்களும் கோயில் நிலத்திலிருந்து ஒருத்தன் உழைச்ச பணத்தை தான் எடுத்து வச்சிருக்காங்க. யாரும் டொனேஷன்லாம் கொடுக்கல, வந்து போடலை. அதாவது நில வரி முறை.